அனைவருக்கும் வணக்கம். Aishwarya Astro Academy உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய சேர்க்கை பலன்கள் இப்போது பார்ப்போம். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்க்கை இருந்தால் என்ன பலன்கள் என்பதை பார்ப்போம். செவ்வாய் காலபுருஷனுக்கு லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் ஆதிபத்தியம் பெற்றிருக்கின்றார். அதுபோல சனி பகவானும் காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் என்ற அந்த ஆதிபத்தியம் பெற்றுள்ளார். மேச லக்னம் என்பது சரலக்னம். சரலக்னத்துக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம் இருந்தாலும் சரலக்னங்களுக்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானம். அதனால் ஒரு ஜாதகத்தில் சனி பகவான் மேச லக்னத்துக்கு பாதகஸ்தானாதிபதி. அதே போல மேச லக்னத்திற்கு செவ்வாய் பகவான் அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதியும் பாதகாதிபதியும் ஒரு ஜாதகத்தில் ஒரு ராசியில் இருந்தால் பாதிப்பு நிச்சயம் உண்டு. இப்போ செவ்வாயும் சனி பகவானும் லக்னத்தில் இருந்தால் ஜாதகருக்கே அந்த பிரச்சனை இருக்கும். ஒன்று பல் சார்ந்து அல்லது கண் சார்ந்து உடல் ரீதியான பாதிப்பு ஏதாவது நிச்சயம் உண்டு. செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்த்த பாவகமும் கெடும். இப்போ லக்கணத்திலிருந்து இருந்தால் லக்கணமும் கெடும். ஏழாம் இடத்தில் இருந்தால் ஏழாம் இடத்திலிருந்து பார்வைப்பட்டால் அந்த ஏழாம் இடமும் பாதிக்கப்படும். 7 என்பது கலசரத்தானம். ஸோ திருமணம் சார்ந்து ஒரு பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. லக்கணத்தில் சனி பகவான் இருக்கார், ப்ளஸ் செவ்வாய் பகவான் இருந்தார்னா ஜாதகருக்கு கர்மா ரீதியில் சொத்து சேரும். கர்மா ரீதியில் சொத்து சேரும். செவ்வாயும் சனி பகவானும் சேர்க்கை இருந்தால் இவர்களுக்கு செவ்வாய் என்பது ரத்தம், சனி என்பது கிருமி. ஸோ ரத்தத்தில் கிருமிகள் இருக்கும். செவ்வாய் என்பது எலும்பு, சனி பகவான் என்பது உடைதல். அப்போ எலும்பு உடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. செவ்வாய் என்பது பல் குறிக்கும், சனி பகவான் என்பது அழுக்கு. ஸோ சொத்தை பல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு.
அதே மாதிரி செவ்வாய் என்பது வீடு, சனி என்பது பழைய அல்லது இடிந்த. அப்போ செவ்வாயும் சனியும் சேர்ந்திருந்தால் பழைய வீடு அமையும், பழைய வண்டி வாகனங்கள் அமையும், அல்லது இடிந்த வீடு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. செவ்வாயும் சனி பகவானும் ஏழாம் இடத்தில் இருந்தால் திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். ஐந்தாம் இடத்தில் இருந்தால் நிச்சயம் லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாயும் சனியும் இருந்தால் குழந்தை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனை தரும். அது மட்டும் இல்லாமல் லக்னத்துக்கு 11ஆம் இடத்தில் செவ்வாய் சனி இருந்தால் அதாவது 11ஆம் இடம் என்பது ஆசைகள், எண்ணங்கள், விருப்பங்கள், சந்தோஷங்கள் குறிக்கக்கூடிய அந்த பாவம் 11ஆம் பாவம். ஸோ இதனால் ஜாதகருக்கு நினைச்ச மாதிரி ஒரு ஆசை நிறைவேற்ற முடியாது, நினைச்ச மாதிரி சந்தோஷமாக இருக்க முடியாது, நினைத்த மாத்திரத்தில் ஒரு செயல் செய்ய முடியாது, தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. செவ்வாயும் சனி சேர்ந்தால் நிச்சயமாக விபத்து நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்தால் அந்த ஜாதகருக்கு விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது எப்பொழுது என்றால் செவ்வாயினுடைய திசையோ அல்லது சனி பகவானுடைய புத்தியோ நடக்கும் காலங்களிலும், அல்லது சனி பகவானுடைய திசை செவ்வாய் பகவானுடைய புத்தி ஏற்படக்கூடிய காலங்களில் விபத்து நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது வண்டி வாகனங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இதனால் என்ன, செவ்வாய் சனி பகவான் சேர்ந்தால் எளிய பரிகாரம். இதற்கு ஒரு தீர்வு என்னவென்றால் எளிய பரிகாரம். செவ்வாய் என்பது இரத்தம், சனி என்பது தானம். அப்போது இவர்கள் இரத்த தானம் செய்வது சிறப்பு. தன்னால் முடிந்த இரத்த தானங்கள் இவர்கள் தானமாக கொடுத்து கொண்டிருந்தால் இவர்களுக்கு விபத்து போன்ற அல்லது மன வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு தவிர்க்கப்படும். செவ்வாய் என்பது முருகர், செவ்வாய் என்பது முருகர், சனி என்பது இருட்டு அல்லது இரவு. அதனால் முருகர் கோவிலில் இரவு அல்லது இருட்டு காலங்களில் வழிபாடு செய்தால் நிச்சயமாக அந்த செவ்வாய் சனியுடைய தாக்கம் குறையும். செவ்வாய் என்பது வேர்க்கடலை, சனி பகவான் என்பது எண்ணெய். ஸோ வேர்க்கடலை எண்ணெய் தானம் செய்வது சிறப்பு. அதாவது கடலெண்ணெய் தானம் செய்வது சிறப்பு. அது முருகர் கோவிலுக்கு தானங்கள் செய்வது சிறப்பு. அப்படி இல்லை என்றால் அனாதை இல்லங்களுக்கோ அல்லது அனாதை குழந்தைகள் வசிக்கக்கூடிய இல்லங்களுக்கோ கடலை எண்ணெய் தானமாக வழங்கினால் நிச்சயமாக செவ்வாய் சனியுடைய பாதிப்பு குறையும். அது மட்டும் இல்லாமல் முருகருக்கு செவ்வாய் என்பது முருகர், சனி என்பது நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் கூட நீங்கள் தானமாக முருகர் கோவிலுக்கு வழங்கலாம். அல்லது ஜாதகரே நீங்கள் கூட சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தேய்த்து குளிப்பது சிறப்பு. சனி என்பது சனிக்கிழமை. அதே போல் செவ்வாய் என்பது தேகம். ஸோ உடல், தேகம் என்பது உடல். உடலில் சனிக்கிழமை அன்று நல்லெண்ணெய் தேய்த்து குளித்து வந்தால் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து ஒரு பாதிக்கக்கூடிய இடமாக இருந்தால் நிச்சயமாக அந்த பாதிப்பிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். அதே போல் இவர்கள் சகோதரனுக்கு ஏதாவது உதவிகரம் செய்யப்பட வேண்டும். அல்லது சனி என்பது ஊனமானவர்கள், செவ்வாய் என்பது இரத்தம், செவ்வாய் என்பது நிலக்கடலை. இதில் தானமாக வழங்கினால் நிச்சயமாக ஒரு நல்ல இவர்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. செவ்வாய் சனி என்பது முனியப்பன் பெயர்கள் முனியப்பன். செவ்வாய் சனி என்பது பாளையம் அல்லது பட்டி என்று சொல்லக்கூடிய அந்த ஊர்களில் வசிக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். செவ்வாய் சனி என்பது பழனிசாமி, முருகர் சார்ந்த பெயர்கள் இருக்கும் குடும்பத்தில் இருப்பார்கள். செவ்வாய் சனி இருந்தால் அவர் குடும்பத்தில் காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது விருப்பத்திற்கு மாறாக, குடும்பத்தினுடைய விருப்பத்திற்கு மாறாக திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒன்று காதல் திருமணமோ அல்லது கலப்பு திருமணமோ இது போன்ற அந்த திருமணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஆனால் செவ்வாய் என்பது கணவர், சனி என்பது கால் பாதம். செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தால் ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாயும் சனி பகவானும் சேர்க்கை இருந்தால் தங்களுடைய கணவரின் கால் பாதத்தை பிடித்துவிட்டால் அந்த செவ்வாய் சனியுடைய தாக்கம் குறையும். இது போன்ற நிறைய பலன்கள் பலாபலன்கள் இருக்கின்றது. ஆக மொத்தத்தில் ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை என்பது ஒரு தீய கிரக சேர்க்கை. நான் குறிப்பிட்டுள்ளது போல நீங்கள் இந்த பொருட்களை தானமாக வழங்கினால் நிச்சயமாக அந்த செவ்வாய் சனியுடைய தாக்கம் குறையும். ஒன்று இரத்த தானமாக இருக்கலாம், அல்லது முருகருக்கு இரவில், அதாவது மாலை நேரங்களில் சூரியன் மறைந்த பின்பு வழிபாடு செய்வது ரொம்ப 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 சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் கடலெண்ணெய் தானமாக அனாதை இல்லங்களுக்கோ அல்லது ஏழைகளுக்கோ கடலெண்ணெய் தானமாக வழங்கினாலும் சிறப்பு. முருகர் கோவிலுக்கு நல்லெண்ணெய் தானமாக வழங்கினாலும் ரொம்ப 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 சிறப்பு. இது போன்ற பலன்கள் நிச்சயமாக உங்களை தற்காத்து கொள்ளும்.
உங்களுக்கு இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு நாளும் Aishwarya Astro Academy உங்களுக்கு தினம் தினம் ஒரு புதிய தகவல்கள் மற்றும் பரிகாரங்கள் உங்களுக்கு வீடு தேடி உங்கள் இல்லம் தேடி வரும். அதை நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களிடம் ஜாதகம், அதே போல் திருமண பொருத்தம், வாஸ்து மற்றும் சிறப்பு ஜோதிட வகுப்புகள் தற்பொழுது Aishwarya Astro Academy சார்பாக நல்ல அனுபவம் வாய்ந்த பெரிய குருமார்களை கொண்டு நடத்தப்பட்டு வருகின்றது. விருப்பமுள்ள மாணவ மாணவிகள், அது ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரி, அடிப்படை எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதும், நீங்கள் ஜோதிடம் பயின்று வரலாம். அதற்காக தொலைபேசி எண் 6369353367 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பயன்பெறுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.